சீக்கிரம் வாடி.
நின்னு போயா.
டைம் ஆயி போச்சு, எப்படி பஸ்ல போறது?
என் கார் வரலன்னா என்னடி, நமக்குன்னு எத்தனை இழிச்ச வாங்க கார்ல வருவாங்கடி.
என்னடி சொல்ற?
கொஞ்சம் போறேன். ஏய், அங்க ஒரு அசல் இடிச்ச வாய வராண்டி.
என்னடி இது?
கொஞ்சம் இரு சொல்றேன்.
ஐயோ ராதா கர்ப்பமாயிட்டாடே.
சும்மா இருக்கடி. அப்பா இடுப்பு வலிக்குதே. ஐயோ சார் சார் கொஞ்சம் வாங்களேன். ஐயோ கர்ப்பங்க.
என்ன மேடம்?
ஐயோ பேசிட்டு இருக்கிற நேரத்துல புள்ள பிறந்த போல இருக்கே. சார் கர்ப்பவதியை நிக்க வச்சு பேசினா கார் பஞ்சர் ஆயிடும்னு சொல்லுவாங்க.
ஏன் சார் உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா?
அம்மா
சீக்கிரம் ஏத்திட்டு போங்க.
அட எங்கம்மா?
ஐயோ ராஜேஸ்வரி நர்சிங் ஹோமுக்கு ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்துல இருக்கு.
அது எங்க இருக்கு? சாரி மேடம், எங்க முதலாளி திட்டுவாரு, நான் அவசரமா போகணும்.
ஐயோ 11:30 மணிக்கு டெலிவரி ஆயிடுமே, சீக்கிரம் போகணுமே சார். ஐயோ சார்.
சரி சரி, ஏறி தொலைங்க. யார் முகத்துல முழிச்சனோ?
ஏய் நான் வரலடி, எனக்கு பயமா இருக்கு.
சரி பயந்து போடி. வந்து உட்காரேண்டி, கதவை சாத்தேண்டி.
ஏங்க கர்ப்பம்ன்றீங்க, கழுத்துல தாலிய காணோம், கல்யாணம் ஆகாமலே கர்ப்பமா?
சரி சரி சீக்கிரம் போங்க, நியூஸ் போட்டுடுவாங்க.
நியூஸ் ரீலா?
நம்மள பத்தி தப்பா நியூஸ் போட்டுடுவாங்க.
அது சரி.
ஐயோ 11:30 மணிக்கு டெலிவரி ஆயிடுமே, சீக்கிரம் போங்க.
11:30 மணிக்கா? என்னம்மா எல்லாரும் மாசத்தை தான் கரெக்டா சொல்லுவாங்க, நீங்க மணியை கூட கரெக்டா சொல்றீங்க.
சார் எனக்கு எப்பவுமே 11:30 மணிக்கு தான் டெலிவரி ஆகுறது வழக்கம். சார் இந்த ரைட்லயே போயிடுங்களேன்.
ரைட்ல போக முடியாதுமா, இது நோ என்ட்ரி.
ஐயோ அம்மா வலி பொறுக்க முடியலையே, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களேடி. சார்
சரி போய் தொலைக்கிறேன்.
சார் எங்க சார் போயிட்டு இருக்கீங்க? இங்கதான் சார், நிறுத்துங்க சார், நிறுத்துங்க. அம்மா அம்மா.
என்னங்க ராஜேஸ்வரி நர்சிங் ஹோம் போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து ராஜேஸ்வரி தியேட்டர்ல நிறுத்திருக்கீங்க.
I am so sorry sir. 11:30 மணிக்கு டெலிவரின்னு சொன்னது நூன் ஷோவை தான்.
அப்போ கர்ப்பம்?
கலைஞ்சு போச்சு. இந்தாங்க குழந்தை, பால் கொடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க.
அப்போ நீங்க அம்மாவை போறேன்னு சொன்னது?
அம்மாவை பார்க்கதான். Bye bye.
எப்படியோ உனக்கு இழிச்ச வாங்கி கிடைச்சிடுறாடி.
ச்சே, இந்த அநியாயத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்?
கோர்ட்ல சொல்லுப்பா.
சார் நீங்களா வந்து என்ன சார் வேணும்? லைசன்ஸ் வேணுமா?
உங்களை மாதிரி சின்ன பசங்க லைசன்ஸ் கொடுக்க போய் தான் என்ட்ரி எது நுழையிட்டுன்னு தெரியாம கார் ஓட்டுறீங்க.
அது ஒண்ணு இல்ல சார், வந்து அந்த பொண்ணு நான் வந்து கர்ப்பம் கலைச்சி.
அந்த தப்பு வேற பண்ணிருக்கியா? முதல்ல நட.
சார் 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 இல்ல அது
ஏண்டி ராதா டைம் ஆச்சுல, பணம் போட்டுடுவான், வா பஸ்ல போலாம்.
பஸ்லயா? நீ பஸ்லயே போறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் 50 காசு டிக்கெட் வாங்கிட்டு அலையறா.
சரி வாடி, லேடிஸ் பஸ்ல போகலாம்.
லேடிஸ் பஸ்லயா? அதுலயும் கண்டக்டர் ஆம்பளை தான்.
சரி சரி, இப்ப என்ன பண்றதுடி?
கவலைப்படாத, வழக்கம் போல நான் கர்ப்பம் ஆயிடுறேன். கொண்டா குழந்தைய. கொஞ்சம் குடி.
ஏய், அங்க ஒரு இளிச்ச வாயன் வராண்டி. சார் சார் சார், ஐயோ வலி உயிர் போகுதே.
என்ன மேடம், ஏன் கார் நிறுத்துனீங்க?
சார், அத காலேஜ் பொண்ணு வாயால எப்படி சார் சொல்ல முடியும்? நீ சொல்லேண்டி.
சார், she is pregnant. திடீர்னு லேபர் பெயின் வந்துருச்சு.
இங்கிலீஷ் என்னடி இங்கிலீஷ், தமிழ்ல சொல்லேண்டி. சார், எனக்கு பிரசவ வேதனை, ராஜேஸ்வரி நர்சிங் ஹோம்க்கு போகணும். டெலிவரி டைம் 11:30. அந்த பாவி பையன் அம்போன விட்டுட்டு போயிட்டானே.
ஏங்க சீக்கிரம் ஏறுங்க, உட்காருங்க.
ஏறுங்கடி ஏறுங்கடி. ஐயோ முள்ள வலி பொறுக்க முடியலையே, படத்தை பார்க்கணுமே. சீக்கிரம் போங்க சார், குழந்தை கார்லயே பிறந்துரும் போல இருக்கே.
டிரைவர் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
ஐயோ சீக்கிரம் போங்களே, வலி உயிர் போகுது.
ஏண்டி டிக்கெட் கிடைக்குமா?
கிடைக்கலன்னா பிளாக்ல வாங்கிப்போம்.
என்னது, பிரசவ ஆஸ்பத்திரியில பிளாக்கா?
பாத்தீங்களா சார், இந்தியா ரொம்ப கெட்டு போச்சு. அபார்ஷனு கூட அநியாயமா சார்ஜ் பண்றாங்க.
வா வா. நாகராஜா, ஏன்டா லேட்டு?
பாவம், வர வழியில ஒரு பிரசவ கேஸ்டா, அதை ஏத்திட்டு வர லேட் ஆயிடுச்சு.
அப்படியா?
மாட்டிக்கிட்டோண்டி.
ஓஹோ, இந்த கேஸா? இது வழக்கமா ராஜேஸ்வரி நர்சிங் ஹோம் தானே போவோம். டிரைவர் நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்ல, நாங்க இறங்கிக்கிறோம்.
இருங்க மேடம், கர்ப்பம் கலைஞ்சிர போகுது. இன்னைக்கு உங்க டெலிவரியை நான் பாத்துக்கிறேன். உட்காருங்க. பாவம் குழந்தை காத்துல பறந்துற போது, கெட்டியா பிடிச்சுக்கோங்க.
பிளீஸ் காரை நிறுத்திக்கிங்க, நாங்க இங்கே இறங்கிக்கிறோம்.
அவசரப்படாதீங்க. இப்படி அவசரப்பட்டீங்கன்னா குறப்பிரசவம் ஆயிடும்.
ஏண்டா, இவங்களை உனக்கு முன்னாடியே தெரியுமா?
நல்லாவே தெரியும். போன வாரம் தானே இவங்களை ராஜேஸ்வரி நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ணேன்.
ஓஹோ, உன் வேலை போறதுக்கு காரணம்னு சொன்னியே அந்த பொண்ணா?
ஆமாண்டா, இவங்களுக்கு வாரம் வாரம் கர்ப்பமாகும். கரெக்டா 11:30 மணிக்கு டெலிவரி ஆயிடும்.
ஐயோ, என்ன சார் ரூட் மாறி போறீங்க? ஏண்டி நம்ம எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டோம்.
கவலைப்படாதீங்க, ஊருக்கு வெளியே ஒரு நல்ல நர்சிங் ஹோம் இருக்கு. அங்க இந்த மாதிரி அவசர பிரசவம் எல்லாம் நல்லா பாப்பாங்க.
ஐயோ ஓடி வாங்க, காப்பாத்துங்க. ஐயோ ஓடி வாங்க, காப்பாத்து.
இருமா, நான் இன்னும் தொட கூட இல்ல, அதுக்குள்ள ஏன் அப்படி அலற?
என்ன கெடுத்துட்டீங்கன்னா?
எனக்கு மனைவியா வரப்போறவளை தவிர வேற யாரையும் தொட கூட மாட்டேன். மெட்ராஸ் இங்க இருந்து 50 கிலோமீட்டர் தான். அப்படி பொடி நடையா வந்து சேருங்க. வழியில வேர்க்கும், அப்ப உன் குழந்தைய வச்சு அப்படியே மூஞ்ச தொடச்சு வந்து சேரு. பிடி வாடா.
சார் கழுதை கத்துக்கலடி. ஐயோ சார், சார், ஐயோ ஐயோ, இப்ப என்னடி பண்றது?
ஒண்ணும் தெரியலடி.
ஏதாவது லாரி கிரிய புடிச்சு போக வேண்டியதுதான்.
ஏண்டி கத்துற? நான் தாண்டி ராதா.
ராதாவா? என்னடி இது, கிளாஸ கட் பண்ணிட்டு நூன் ஷோக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படி சிமெண்டோட வந்து நிக்கிறியே, என்னாச்சு?
எல்லாம் அந்த பாவி பயலால வந்தது. என்ன கொண்டு போய் வெகு தூரத்துல இறக்கி விட்டுட்டான். அங்க இருந்து பஸ் கிடைக்காம ஒரு சிமெண்ட் லாரியில ஏறி வந்தேன்.
உனக்கு வேணும்டி. ஆவுனா நூன் ஷோ பாக்கிறதுக்கு கர்ப்பம் ஆயிடுற. நூன் ஷோ பார்க்க போனதுக்கே இந்த கதின்னா நைட் ஷோ பார்க்க போயிருந்தா என்ன இருக்கும்? ஆமா, இந்த நல்ல காட்டு செஞ்ச புண்ணியமா யாருடி?
சும்மா இருடி. ஏண்டி, அப்பா உள்ள இருக்காரா?
உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெளியில போயிருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ள சீக்கிரம் போய் குளிப்போம், இல்லைன்னா உடம்புல இருக்கிற சிமெண்ட் செப்டிக் ஆயிடும்.
ஏய் குண்டு, தண்ணி காயவே.
சரிப்பா, இப்ப போறேன். ஓகே.
என்னடா அப்பாவும் பிள்ளையும் அரை மணி நேரமா போன்ல அறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
டேய், எங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லடா. திருச்சியில பேசாம பிசினஸ் பார்த்து சும்மா இருக்க வேண்டியதானே. அந்த பொண்ணை பாரு இந்த பொண்ணை பாருன்னு வாரம் வாரம் போன் பண்ணி என்ன தொந்தரவு பண்றாரு. கழுத்து அறுப்பு.
இதுல என்னடா தப்பு? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது அவர் கடமை, செய்யறாரு.
கிழவ மாதிரி பேசாத. அப்பா பார்த்து வச்சிருக்கிற பொண்ணை எவன்டா கட்டிக்குவான்? இப்ப நாமளே ஒரு பொண்ணை லவ் பண்ணுமா கல்யாணம் பண்ணுமா, அதுல தான்டா த்ரில்லு.
சரி சரி, இந்த வாரம் பார்த்துட்டு இருக்கிற பொண்ணு யாரு?
யாரோ கமலாவா, டாக்டரோட பொண்ணா. உங்க பொண்ணு எனக்கு பிடிக்கல அப்படின்னு டாக்டருக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதுதான். வா போலாம்.
இவனை திருத்தவே முடியாது.
ஹலோ, கீதா here. யாரு? கமலாவா? அப்படியா, இப்பவே வரேன். ராதா, என் ஃப்ரெண்டு கமலாவ இன்னைக்கு பெண் பார்க்க வராங்களா, என்ன கூப்பிடுறா, நான் போயிட்டு வரேன்.
கல்யாணம் பண்ணிக்க போறாளா? பாவண்டி உன் ஃப்ரெண்டு. இது வரைக்கும் அவ அன்னக்கிளி, இனிமே அவ கூண்டு கிளி. போகும்போது கொஞ்சம் நெல்லு வாங்கிட்டு போ.
போ.
டேய், பொண்ணு வருது, பொண்ணு.
டேய், அழகழகா இருக்கடா.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க ரெண்டு பேர்ல யார் மாப்பிள்ள?
நான் தான்
டேய், ஏன்டா இப்படி அலையிற? நான் சொல்ல போறேன். இவன் தாங்க மாப்பிள்ளை. ஆமா, எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி படிச்சிட்டு இருக்கேன்.
நானும் பிஎஸ்சி தான்.
போய் சொல்றான், போய் சொல்றான். SSLC 8 வருஷம் கோட்டுன்னு எனக்கு தெரியாது.
நீங்க அழகினால் அழகி, சாதாரண அழகி இல்ல, வாக்தாத் பேரழகி.
நீங்க திருடனாலும் திருட, சாதாரண திருடன் இல்ல, வாக்தா திருட.
என்னது, ரெண்டு பேரும் அரபு நாட்டுக்கே போயிட்டீங்க, இந்தியாவுக்கு வாங்க.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு பிடிச்ச என்னங்க பிரயோஜனம்? என் ஃப்ரெண்டு கமலாக்கெல்லாம் பிடிக்கணும்.
உங்க ஃப்ரெண்டா? யாருங்க இது?
அவதான் கல்யாண பொண்ணு கமலா. அதோ கமலாவே வந்துட்டாளே.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். கமலா, மாப்பிள்ளை கால்ல விழுந்து கும்பிட்டுக்கோமா.
ஐயோ, ஏன் கால்ல விழாதீங்கம்மா. நான் இல்ல மாப்பிள்ளை, இவன் தான் மாப்பிள்ளை. இவன் கால்ல விழுங்க.
என்னம்மா அதை தப்பு பண்ணிட்டியே, அவர் கால்ல விழுமா?
ஐயோ, ஏன் கல்யாணம் விழாதீங்க.
ஏங்க
எனக்கு உன்னை பிடிக்கல, உங்க ஃப்ரெண்டை தான் பிடிச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க?
அட பாவி, இதுக்கா என் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்த?
நீ உருப்பட மாட்டே. என் பொண்ண உனக்கு பிடிக்கல?
உன்னை என்ன பாடுபடுத்துறேன் பாரு.
எழுத்தாணி தொடப்பக்கட்டே நாலு சாத்து சாத்துறான்.
உன் கூட போய் பொண்ணு பார்க்க வந்த பாரு, என்ன சொல்லணும்?
இப்ப என்னடா தப்பு பண்ணிட்டேன், ஏன் இப்படி கோவப்படுற?
பொண்ணு பார்க்க வந்த வீட்டுல பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லாம அவ ஃப்ரெண்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன நினைப்பாங்க?
அவங்க நினைக்கிறத விடுற, கீதா என்ன பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
பய லவ்வோ லவ்னு அலையறான்னு நினைச்சிருப்பா.
போடா, she also loves மீடா. டேய், எப்படியாவது எனக்கு அவ அட்ரஸ் வாங்கி கொடுடா ப்ளீஸ்.
பணக்காரன் வீட்டுல டிரைவர் வேலை பார்த்தாலே இதுதான், பல வேலையும் பார்க்க வேண்டியிருக்கும். செஞ்சு தொலைக்கிறேன் தலையெழுத்து.